ஓசூர் மாநகரில் உள்ள கடைகளுக்கு ஸ்வச் பாரத் குப்பைகளுக்கு கட்டாய வசூல் வேட்டை. மாநகராட்சியின் ஜப்தி நடவடிக்கையை கண்டித்து வணிகர்கள் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள கடைகளுக்கு தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவில் வரி உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், ஒன்றிய அரசுக்கு செல்லும் ஸ்வச் பாரத் குப்பை வரி உயர்வை கண்டித்தும் திரும்பப் பெற வலியுறுத்தி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் மாநகராட்சி நிர்வாகம் வணிகர்களுக்கு பல மடங்கு வரியை உயர்த்தி கட்டாய வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. மேலும் ஒன்றிய அரசுக்கு செல்லும் ஸ்வச் பாரத் குப்பை வரியை 2017 முதல் பழைய நிலுவை என கூறி 7 ஆண்டுகளுக்கு சேர்ந்து கணக்கிட்டு தற்போது உடனடியாக வரியினை கட்ட வேண்டும் என கூறி நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கி கடைகளுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்டித்து வணிகர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உயர்த்தப்பட்ட வரியை திரும்ப பெற வேண்டும், குப்பை வரியை 7 ஆண்டுகளாக வசூல் செய்யாமல் தற்போது ஒரே தவணையாக கட்டச் சொல்வதை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதுகுறித்து வணிகர் சங்க துணைத் தலைவர் தெரிவிக்கையில், தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவிற்கு வரி உயர்வு உயர்த்தப்பட்டுள்ளது. அதனை பரிசீலனை செய்ய வேண்டும். மேலும் 7 வருடங்களாக நிலுவையில் இருக்கும் குப்பை வரியை வசூலிக்க தவறியது மாநகராட்சி நிர்வாகமே. மாநகராட்சி நிர்வாகம் தவறு செய்துவிட்டு தற்பொழுது எங்களை உடனடியாக வரி செலுத்த வேண்டும் என்று நிர்பந்திப்பது சரியானதாக இல்லை. ஆகவே தாங்கள் இந்த மனுவை பரிசீலனை செய்து மாநகராட்சியின் ஜப்தி நடவடிக்கையை கைவிட வழிவகை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சீராக வசூலித்திடு. மிரட்டாதே, மிரட்டாதே, வியாபாரிகளை மிரட்டாதே. நாங்களும் இந்திய மக்களே, ஓசூர் வாழ்கின்ற மக்களை நாங்கள் கேட்கின்றோம். சீரான வரியினை நிறுத்திடுக, நிமித்திடுக. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. எங்களை காட்டி மக்களையும், மக்களை காட்டி எங்களையும் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நாளின் கோரிக்கை, நிர்வாகமே, நிர்வாகமே. ஓசூர் நகராட்சி நிர்வாகமே, நிர்வாகமே. செய்யாதே, செய்யாதே, ஜப்தி செய்யாதே. நாங்கள் ஓசூர் வாழுகிறோம், கடையை விட்டு ஓடுவதில்லை. வந்த அதிகாரிகள் எல்லாரும் வருடத்திற்கு ஒரு முறை ஓடுகிறார்கள். ஆனால் ஓசூர் வாசிகளான கடையை விட்டு ஓடுவதில்லை.
வீட்டை விட்டு ஓடுவதில்லை. எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுக்கு ஒரு நீதியாக வரியினை விதிக்கின்ற கேவலமான முறையினை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
மனு இங்க கொடுக்க வேண்டாம், மனு வெளியில. அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம். அவங்க சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் வந்துட்டு இருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் உள்ள போய் நம்ம பார்க்கலாம்.
வரட்டும், நான் என்ன சொல்றேன்னா
இல்ல இல்ல,
மேல உட்காருங்க, இப்படியே கூட உட்காருங்க.
முத்து முத்து செக்ரட்டரி அண்ணா, நாகராஜனா வாங்க. ரிக்வஸ்ட், தயவு செய்து ஜப்தி போகக்கூடாது. அதே மாதிரி ட்ரேட் லைசன்ஸ்
பண்ணிருக்கிறது கூட ரிலீஸ் பண்ணி கொடுக்கறது.
ஆமாம் சார், கிளியர் ஆகணும் இல்லையா? இப்போ வெளியே வந்தாங்க இல்லையா? அவங்க சொல்லணும் இல்லையா? நீங்க என்னென்ன பேசுனீங்க சார் ஒரு வார்த்தை
வெளியே தலைவர் வந்து
சார், அது ட்ரேட் லைசன்ஸும் நாங்கள் எல்லாரையும் கட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து எஸ்யூஜி சார்ஜஸ் 7 வருஷமா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. அரியர் கேட்கறனால நாங்க மொத்தம் சொத்து வரியும் கட்டாம இருக்கிறோம். அந்த சொத்து வரியில அந்த எஸ்யூஜி சார்ஜ் நீக்கி கொடுங்க, நாங்க கட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். நீங்க எஸ்யூஜி சார்ஜ் கட்டாம இருக்கனால தான் நாங்க கட்டாம, நீங்க நம்ம சொத்து வரி கட்டாம இருக்கிறோம். சொத்து வரி கட்டலான்றதுக்காக நீங்க வந்து மாநகராட்சியில இருந்து எல்லாம் ஜப்தி பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வந்து நிறுத்தி வைக்கணும், நீங்க ஜப்தி பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அவரு ஒண்ணு. ரெண்டாவது கோரிக்கை என்ன சொல்லியிருந்தோம்னா,